நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொப்பனந்தானோ காற்று வெளி ஏழை கண்ணா. மனதில் உறுதி வேண்டும், வாழ்க்கையிலே தெளிவும் வேண்டும்.
வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே நம் மானசீக குரு பாரதியார் அவர்களை பார்க்கிறோம். இந்த வேடத்தில் இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறத கோவில் நகரமான மதுரையில் ஒரு உணவு விடுதியில் அவங்கள பார்த்திருக்கிறோம். மேலதிகமான விவரத்தை அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க.
வணக்கங்கம்மா.
எங்களுக்கு நீங்க பாரதியார், நீங்க இந்த இதுல இந்த உணவு விடுதியில எப்படி வந்து சேர்ந்தீங்க?
சார்,
வந்துட்டு இது மாதிரியான வேடம் புரியணும் அப்படிங்கிறது எப்படி தோணுது? அதுல இருந்தே ஆரம்பிக்கலாம்.
இன்னைக்கு என்னைய பேட்டி எடுக்க வந்திருக்கக்கூடிய அம்மா அவர்களுக்கு முதல் கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய மதுரை மண்ணில் வந்திருக்காங்க ராஜபாளையத்திலிருந்து. எங்கள் மதுரை மண்ணின் சார்பாக அவங்கள வரவேற்கிறேன். இப்போ நான் இந்த ஹோட்டலில் வந்து சுமார் ரெண்டு வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. ரெண்டு வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இந்த ஹோட்டலில் வந்து ஐம்பத்தைந்து விதமான கேரக்டர்கள் போட்டேன். இந்த ஐம்பத்தைந்து விதமான கேரக்டர்களில் வந்து முதல் ஒரு ஹைலைட்டான கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன். அந்த பொன்னியின் செல்வன் கேரக்டர் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா பட்ஜெட்டில் அந்த கேரக்டர் நான் ரெடி பண்ணி அந்த கேரக்டர் ஃபஸ்ட்டு போட்டேன். இருக்கிற கேரக்டர்லேயே அதான் வந்து நான் பண்ண ஹைலைட்டான கேரக்டர். ஃபஸ்ட்டு இங்கே வந்து என்ட்ரு ஆகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்று இந்த ஹோட்டல் ஸ்டார்டிங் ஆகுது, சினிசுவை அப்படின்னு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சினிமா, உணவு மற்றும் மக்களை வரக்கூடிய அவங்கள ஃபன் பண்ணணும், நகைச்சுவைப்படுத்துறது, இந்த மாதிரி மூணு விஷயங்களையும் பேஸ் பண்ணி இந்த இது நடக்குது. இதில் வந்து எனக்கு வந்து இந்த வாய்ப்பு அளித்தது வந்து எங்கள் ஹோட்டலுடைய மேம், அவங்களுக்கு இந்த இடத்துல நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். நான் சாட்டர்டே சண்டே, அதாவது சனி அண்டு ஞாயிறு, அது போக வந்து மற்ற அரசாங்க விடுமுறை நாட்களில் வந்து நான் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து கரெக்டாக எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அஞ்சு மணிலேருந்து அஞ்சு மணிக்கு இங்கே வந்துடுவேன். ஒரு ஒரு மணி நேரம் மேக்கப் போடுவேன். ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் முடிச்சுட்டு அப்புறம் என்னுடைய நிகழ்ச்சிகள் என்னுடைய எல்லாம் முடிச்சுட்டு மேக்கப் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு பதினொரு மணி ஆயிரும். இப்போ நான் இருக்கிறது வந்து நான் பிறந்த மண் வந்து மதுரை தான். இந்த மதுரையில் எங்கே நான் இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா சிம்மக்கல் சென்ட்ரல் லைப்ரரி பக்கத்தில் இருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு நூலகம். அவர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள்லாம் வந்து அந்த நூலகத்தில் வந்து படிச்சுட்டு போன ஒரு நூலகம். அந்த நூலகத்துக்கு பக்கத்தில் என்னுடைய வீடு இருக்குது. என்னுடைய உண்மையான பேர் வந்து மைதீன் பிச்சை. என்னுடைய கலைக்குழுவில் வந்து எனக்கு வச்ச பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பலமுக மன்னன் பிச்சையத்தா. பலமுக மன்னன் பிச்சையத்தா அப்படின்னா ஒருத்தர் வந்து பல குரலில் பேசுவாங்க. ஆனால் நான் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பலமுக மன்னன். பலமுக மன்னன்னா ஒரு கேரக்டரோடு நான் நிற்க மாட்டேன். இது வரைக்கும் நான் பண்ணின கேரக்டர் வந்து இந்த இருந்தாலும் ஒரு முந்நூற்றம்பது நானூறு கேரக்டர் போட்டேன். இந்த கேரக்டரில் என்னன்னு கேட்டிங்கன்னா மறைந்த தலைவர்கள், தேச தலைவர்களை வந்து ஜாதி தலைவர்கள் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அப்புறம் மூக்கையா தேவர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இதில் இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி சொல்லணும்னா, அவர் ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து இங்கே இந்திய நாட்டுக்கு வந்துட்டால் அவரை பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி வெள்ளைக்காரவங்களே வந்து எழுதி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அப்படிப்பட்ட சுபாஷ் சந்திர போஸ் கேரக்டரையே நெஞ்சு துணிச்சலாக மேடையில் போட்டு நின்ற ஆள் நான். இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து நான் முத முத இந்த சுபாஷ் சந்திர போஸ் வேஷம் போட்டேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் நான் குறைஞ்சது அந்த கேரக்டர் மட்டுமே மூவாயிரத்தி ஐநூறு மேடை பண்ணியிருக்கேன். அது போக வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய வேஷம் அது எப்படியும் ஒரு மூவாயிரம் கேரக்டர் போட்டிருப்பேன். சட்ட மாமேதை, அதாவது பிச்சை எடுத்தாவது படி அப்படின்னு சொன்னவர், தந்தை செய்த குலத்தொழிலை செய்யாத அப்படின்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். அவர் பேர் சின்ன பேர் தான், ஆனால் அவர் வாங்கின பட்டணம் கீழே போய்கிட்டே இருக்கும். அப்படி மாமேதையான ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்டர் அம்பேத்கருடைய கேரக்டர் போட்டிருக்கேன். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியே நான் இது வரைக்கும் அது வரை ஒரு தேச தலைவர்கள் கேரக்டர் ஒரு எழுபத்தஞ்சு விதமான கேரக்டர்கள் போட்டேன் நான்.
இத்தனை இப்போ அந்த நூலகத்துல படிச்சு அந்த தலைவர்களை உள்வாங்கி கலைக்குழுவுல இருந்து உள்வாங்கினதுனால இதெல்லாம் வந்ததா உங்களுக்கு?
ம்
இது ஒரு கேள்வி.
ம்
இன்னொன்னு, இந்த வேடத்துக்கான நீங்க முதல்ல சொன்னீங்க பொன்னியின் செல்வனுக்கு இத்தனை ஆயிரம் செலவு பண்ணோன்னு, அதையெல்லாம் எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க?
ம்
இந்த ரெண்டையும் சொல்லுங்க.
இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து கேரக்டர் போட்டு மேடைக்கு வருவாங்க. வந்த உடனே ரஜினினா ரஜினி மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க, எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் நினச்சேன் நான் என்ன நினச்சேன்னா, குரங்கு தான் குட்டி கரணம் போட்டால் தான் கைதட்டல் வாங்கும், சிங்கம் மேடைக்கு வந்து நின்றாலே கைதட்டல் வாங்கிடணும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நான் யோசித்தேன். அப்போ மக்கள் எல்லாருமே விரும்புகிற மாதிரி நான் என்ன பண்ணேன்னா, அப்போ நம்ம ஒரு சிங்கம் மாதிரி போய் நிற்கணும். அப்போ அந்தந்த சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே சிங்கம் மாதிரி போய் நிற்பேன். அப்போ அந்த சிங்கம் மாதிரி போய் நின்றேன்னா அதை மக்கள் பார்த்த உடனே கைதட்டிடுவாங்க. மக்கள் பார்த்த உடனே கைதட்டிடுவாங்க. அப்போ ஆட வேணாம் பாட வேணாம், சிங்கம் அந்த பழமொழி, இது ஒரு சைனா பழமொழி. அந்த சைனா பழமொழியை நான் ஃபாலோ பண்ணி இந்த கேரக்டர் பண்ணுறேன். இப்போ அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயமும் கேட்டீங்க. என்னுடைய சம்பளத்தில் தான் என்னுடைய க வருவாயில் வந்து எனக்கு எந்த விதமான கெட்ட பழக்க வழக்கமும் கிடையாது. என்னுடைய போதை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போதை இருக்கும். இறைவனை வழிபடுறதும் ஒரு போதை தான், புத்தகத்தோடைய அப்படியே க லயிச்சு போகிறதும் ஒரு போதை தான், நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது அதை விட பெரிய போதை. அதே மாதிரி நான் கலைத்துறையே க கலைத்தொழிலை வந்து நான் போதையாக நினைக்கிறேன். அந்த கலைத்தொழிலை நான் ஆத்மார்த்தமாக நேசிக்கிறேன். அந்த கலைமகளுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாரையும் கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு என்னைய கலை கலைமகள் தூக்கி என்னைய கையில் அப்படி அணைச்சி வச்சுருக்கு, இப்படி பிடிச்சி வச்சுருக்கு. அந்த கலைத்தாயோடைய அருளால் இந்த கேரக்டர் நான் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய டைரக்டர் சார் அவர் வந்து எனக்கு சொல்லுவார். அவர் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாலே சொல்லிடுவார், இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து A to part to bottom. இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அவர் விக்ரம் கேரக்டர் நான் பண்ணணும்டா, அந்த விக்ரம் கேரக்டர் ஒரிஜினல் விக்ரம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, பொன்னியின் செல்வன்ல அவருக்கு வந்து பதினோரு டெக்னீஷியன் வந்து அவருக்கு சுற்றி நின்று அவங்களுக்கு மேக்கப் போடுவாங்க. ஆனால் நானே எல்லாமே நானே ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். கையில் வச்சுருக்கிற கத்தியிலேருந்து தலையில் இருக்கிற டோப்பாலேருந்து எல்லாமே நானே ப்ரிப்பேர் பண்ணதான். அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு விதமான கேரக்டரும் நானே ப்ரிப்பேர் பண்ணதான்.
இப்ப அந்த புகைப்படங்கள் அது ஏதாவது எல்லாம் வச்சிருக்கிறீங்களா? தினமும் வந்து ஒரு வேடத்துல வர்றீங்க இல்லையா, அதெல்லாம் புகைப்படங்கள் எடுத்து ஏதாவது பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல சேமிச்சு வச்சிருக்கிறீங்களா?
ம் ஆ சேமிச்சு வச்சுருக்கேன். என்னுடைய மெனி பேஸ்கிங் அப்படின்ற இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் வந்து என்னுடைய இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டரில், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு நானூற்றம்பது கேரக்டரில் இது வரைக்கும் ஒரு முந்நூறு அல்லது ஒரு இரநூத்தம்பது கேரக்டர் அதில் இருக்குது. அது போக மற்ற கேரக்டர்லாம் வெளியே இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரரான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். அங்கேருந்து தான் என்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டுகிட்டு வரணும். ஏன்னா நான் முத முத நான் மேடையில் ஏறுனதே சிஎம் கேரக்டர் போட்டு தான் நான் முத முத மேடையிலே ஏறினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் என்னுடைய கலைப்பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. நான் பத்தாவது ஃபெயில் தான் படித்தேன். ஃபெயிலு ப- பத்தாவதோட நான் என்னுடைய படிப்புக்கு வந்து அடுத்து என்ன கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலை எனக்கு இல்லை. அப்போ நான் முத முத சிஎம் கேரக்டர் போட்டு தான் முத முத நான் மேடையிலே ஏறுறேன். அப்போ முதல்ல வந்து எம்ஜிஆர் கேரக்டர் போடுறேன். அந்த எம்ஜிஆர்லேருந்து தான் அப்புறம் அப்புறம் ஒவ்வொரு கேரக்டராக போட்டுக்கிட்டு வர்றேன். அப்போ வந்து அந்த எம்ஜிஆர் கேரக்டர் போட்டதுனாலே மக்களோட மக்களை அண்டக்கூடிய ஒரு தன்மை உண்டாச்சு. மற்ற கேரக்டர்லாம் மட்டும் அண்ட முடியாது. அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் என்ன பண்ணுவார்னா, மக்களை போய் அரவணைக்கிறது, மக்களோட மக்களாக பேசுகிறது, இந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து நல்ல விதமாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு செயல்களை கண் கொடுக்குறவர் வந்து எம்ஜிஆர் மட்டும்தான். மற்ற நடிகர்கள்ட்ட எல்லாம் அந்த ஒரு கெத்து இருக்கும், ஒரு பந்தா இருக்கும், அப்படி அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. அவர் தான் ஃபஸ்ட்டு எம்ஜிஆர். அவரை வந்து நான் வந்து என்னுடைய ஆஸ்தான குருவாகவும் ஏற்றுக்கிட்டு மக்கள்கிட்ட எப்படி அவர்கிட்ட நடக்கணும் நடந்ததும் அவர்கிட்ட தான். இதில் வந்து எம்ஜிஆரை பற்றி ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் வந்து அந்த அம்மா சினிமா நடிகை லதா அம்மா, அவங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட நடித்தவங்க. அவங்க ரெண்டாயி ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து மதுரையில் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறு மணிலேருந்து காலையில் விடிகிற ஆறு மணி வரைக்கும் யார் வேணாலும் எத்தனை எம்ஜிஆர் கேரக்டர் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு போட்டி வச்சாங்க. இதில் முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த கலைஞர்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. அது எம்ஜிஆர் கேரக்டர் போடுறவங்க மட்டும். இதில் நான் மட்டுமே எழுபத்தி எட்டு விதமான கேரக்டர்கள் போட்டிருக்கேன். அது எழுபத்தெட்டு விதமான கேரக்டருமே எம்ஜிஆர் பண்ணது தான். ராஜாவாகவும் வந்திருக்கேன், பைத்தியக்கார எம்ஜிஆராகவும் வந்திருக்கேன், பூட்டு சாவி ரிப்பேர் பார்க்குற எம்ஜிஆராகவும் வந்திருக்கேன், பிச்சை எடுக்கிற எம்ஜிஆராகவும் வந்திருக்கேன். இது ஒரு பக்கம், அப்படியே அது இங்கிட்டு இருக்கட்டும். திராவிட கழகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயா தந்தை பெரியார், அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் முத்தமிழ் வித்தவர் நமது டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள், அவங்க கேரக்டரு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல பதினேழு வருஷத்துக்கு முன்னாலேயே அந்த அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மாவுடைய கேரக்டரை ஆம்பளையாக இருந்து பண்ணின முதல் நான் தான்.
வேற பெண் கேரக்டர் வேற ஏதாவது பண்ணிருக்கீங்க?
நான் வேறு கேரக்டர் பெண் கேரக்டர்னு பண்ணினதில் வந்து அவை சென்னி பண்ணியிருக்கேன். இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவர் வேஷம் போட்டுட்டு அந்த அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்கே நான் போய் எலெக்ஷனில் ஓட்டு கேட்க போனேன். அப்போ மாலை மலர் பேப்பரில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தல் களத்தில் தேவர் ஜெயலலிதா அவர்களுக்கு தேவரே ஓட்டு கேட்க வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த மாலை மலர் பேப்பரில் போட்டாங்க.
நாம சந்திச்சது நீங்க பாரதிய வேற வேஷம் போட்டிருந்தா நாம இன்னைக்கு சந்திச்சிருப்போமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
தெரியல.
இன்னைக்கு பாரதியார் வேஷத்துல உங்களுக்கு சந்திச்சிருக்கிறோம். இன்னைக்கு இந்த பாரதியார் வேடம் போடணும் அப்படிங்கறத எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க?
சுதந்திர தின விழா அன்னைக்கு ஏற்கனவே அந்த பாரதியார் கெட்டப் நான் போட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நடந்த சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் வந்து பாரதியார் வேஷம் போட்டு வந்த வரக்கூடிய மக்கள் அனைவரையுமே நான் மகிழ்ச்சேன். அன்னைக்கு பாரதியாருடைய பாடல்கள் எல்லாமே ஓடி விளையாடு பாப்பா, அப்புறம் பாருக்குள்ளே நல்ல நாடு, வந்தே மாதரம் என்போம், அப்படியே ப பல பாடல்கள்லாம் பண்ணேன். அன்னைக்கு வந்த ஒரே டீச்சர் அவங்க அவங்க கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க.
வாழ்க்கை எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, யார் யாரையோ பார்த்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ மக்கள் அப்படியே திசை திருப்புற விதமாக அந்த பாரதியாரையே கொண்டு வந்து என் கண்ணு முன்னால் நிப்பாட்டிட்டீங்க. நான் சாப்பிட வந்த என்னால் தொண்டை துக்கம் தொண்டை அடைக்குது, என்னால் சாப்பிட முடியலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அன்றைக்கி நான் நின்று என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணேன். இங்கே என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை வந்து யாருமே தடை பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நான் வேலையும் பார்த்துக்குவேன். என்னுடைய ஆத்ம திருப்திக்கு வரக்கூடிய எல்லாரையுமே என்னுடைய விருந்தினராக தான் நான் பார்க்குறேன். என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய ரத்தமாக நான் பார்க்குறேன். வர்றவங்க எல்லாத்தையுமே நான் வரவேற்று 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 உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையானது சாப்பாடு என்ன கேட்குறாங்களோ நான் அவங்களுக்கு வந்து கேரக்டராக நான் நிற்க மாட்டேன். அவங்களோட சொந்த பந்தமாக தான் நான் நிற்பேன். என்னுடைய எனக்கு வந்து இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா look and like, look and like artist. நான் பார்த்தா அவரை மாதிரியே அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. இது தமிழோட அர்த்தம். இப்போ வரக்கூடிய பசங்க எனக்கு ஸ்டைலாக பேர் வச்சுருக்காங்க, செல்ஃபி ஹீரோ.
சரி, பழமுக அரசன் இல்லை, அதனால செல்ஃபி ஹீரோ.
வந்தோடனே அப்படி பார்த்து, ஆமாம் ஆமாம் செல்ஃபி ஹீரோன்னு எனக்கு இப்போ பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ கடைசியாக அடுத்து கேளுங்க, அடுத்து அடுத்து சொல்கிறேன்.
இப்போ ரொம்ப சந்தோஷம். இந்த கேரக்டர், இந்த நம்முடைய பாரதியார் அப்படிங்கிறதுக்கு அப்படி ஒரு பாடல் வந்து ஒரு ரெண்டு வரியோ நாலு வரியோ கம்பீரமா அதை எடுத்து விடுங்க பார்க்கலாம்.
ம்
பாரதியார் மாதிரியே கம்பீரத்தோட.
அம்மா சொன்னதுக்காண்டி அவங்களுக்காக வேண்டி எனக்கு சிவாஜி பாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து நான் பண்ணுறேன்.
இப்போ
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். நான் படித்தேன்னா எமோஷன் ஆகி அழுதுருவேன்.
இல்ல, நானும் அழுதுடுவேன், அதனால இதோட நிறுத்திடலாம்.
ஆமாம், அடுத்து ஆமாம், இது வந்து எனக்கு வந்து பாரதியார் பாடல்லே வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னால் ஒரு பாரதியார் பாடினது.
நானே அழுதுடுவேன்.
சுதந்திரம் வாங்கின மாதிரியும் சுதந்திரம் வாங்கிட்டு அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த பாட்டோடைய எய்மில் அவர் பாடியிருப்பார். இந்த பாட்டு பாடி முடித்தோடனே பாரதியார் வந்து இறக்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையில அவர் வந்து கோயிலுக்கு போகிற இடத்துல அந்த யானை வந்து இதாகினா அந்த அவர் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். இப்போ நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். இப்போ என்னையை பற்றின ஒரு சின்ன ஒரு விஷயம், என்னுடைய ஃபேமிலியை பற்றி சொல்லி முடிக்கிறேன். இப்போ அது சொல்லலாம்ல?
ஆஹ் இப்போ நம்முடைய நேயர்களுக்காக சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்ட பிறகு சொல்லுங்க.
ஆ அப்பா சொல்லுங்கள் சார், நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
நீங்களே நீங்களே சொல்லு, கட் பண்ண வேணாம், அப்படியே சொல்லுங்க.
ஆ ஓகே, அப்படியே சொல்லிடுறேன். இது வந்து அவன் அம்மாட்ட கேட்கணும், அவங்ககிட்ட கேட்காம நான் இது பண்ணுறேன்.
இல்ல இல்ல, நான் கேட்க நினைச்சேன், அதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, ரைட், ஓகே.
பாரதியார்னா அப்படிதான் இருப்பாரு. சொல்லுங்க.
ஆமாம், இப்போ எனக்கு வந்து எங்கள் குடும்பமே வந்து கலை குடும்பம். எங்கள் தாத்தா வந்து நாடக சபா வச்சு நடத்தினவர். அதே மாதிரி எங்கள் அப்பாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நாடக சபாவில் பாய்ஸ் குரூப்பில் இருந்தவர். அந்த பாய் நாடக சபாவில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் வந்து அந்த அங்கே வேஷம் போட்டு நடிக்கக்கூடிய ஆளுங்க. இந்த நாற்பத்தஞ்சு பேருக்குமே என்ன தொழிலுன்னு கேட்டிங்கன்னா அடிசரக்கு பட்டறை வச்சு நடத்தினவங்க. அடிசரக்கு பட்டறைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வீட்டு உபயோகப் பொருட்கள், நம்ம தோசைக்கல், அருகாமனை, மம்மட்டி, விவசாய கருவிகள், இதெல்லாம் செய்யக்கூடிய கொள்ளுப்பட்டறையில் வேலை பார்க்கக்கூடிய கொள்ளுப்பற்ற தொழிலாளர்கள் தான் இவங்க பூரா பேருமே. இவங்க பகல் பூரா வேலை பார்ப்பாங்க, நைட் ஆகிட்டா கலைஞர்கள் ஆகிடுவாங்க. அப்படிப்பட்ட கலைஞர்கள் எல்லாருமே எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ எட்டு கட்ட சுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சாரி க ம ப த நீ சா அப்போ போகுது. அந்த சா அந்த சா தான் லாஸ்ட்டு. அந்த சா அந்த சா தான் கடைசி. எட்டு கட்டைன்றது அந்த எட்டு கட்டை தான் சா. இப்போ அந்த சாரி க ம ப த நீ சா, இந்த சா தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சாரி ஆரம்பிக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அந்த சான்ற அந்த எட்டு கட்ட சுதியில தான் அப்போ பேசினா தான் பக்கத்து கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் டே பக்கத்து ஊரில் பாட்டு ஏதோ நாடகம் நடந்துக்கிட்டு இருக்குன்ட்டு அங்கே போவாங்க. அப்படி எட்டு கட்ட சுதியிலேயே வாய்ஸ்லேயே பேசுறது, எட்டு கட்ட சுதியிலேயே பாடுறது, அப்படிப்பட்ட வித்தகர்களை வந்து எங்கள் தாத்தா உருவாக்குனாரு. சக்தி கான சபா. அந்த சக்தி கான சபாவில இருந்து உருவானவங்க தான் அவர் காளியம் ரத்னம். அதே மாதிரி பராசக்தி படத்தில் ஒரு அம்மா அந்த பழம்லாம் விற்றுட்டு வருவாங்க, அந்த அம்மா. அதே மாதிரி ஐயா நடிகர் வேல், எம்ஆர் ராதா, இவங்கெல்லாம் எங்கள் தாத்தாவுடைய நாடக நடிகர் சபா சங்கத்திலேருந்து சபாவிலேருந்து வெளியேறி போனவங்க. அந்த பாய்ஸ் குரூப் உருவாக்குவாங்க. அதில் ஏழாவது பாய்ஸ் குரூப்பில் உருவானவர் தான் எங்கள் அப்பா. அவருக்கு குழந்தையா பிறந்தது தான் நான் ஒத்த பையன். சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து நம்ம அந்த சோறு எடுத்து ஊட்டி விடுற மாதிரி எங்கள் அப்பாவும் கொள்ளுப்பற்ற தொழில் தான் நடத்தினார். அந்த கொள்ளுப்பற்ற தொழிலே நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, அந்த கொள்ளுப்பற்ற தொழிலே இருக்கும்போதே எனக்கு என்ன பண்ணுவார், பொழுது போகலைன்னா என்னட்ட வந்து பேசிக்கிட்டே இருப்பார். இந்த நாடகத்தை பற்றி தான் சொல்லிக்கிட்டே இருப்பார். நாங்கள் அந்த காலகட்டத்தில் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு. அப்போ சின்ன பிள்ளையிலேருந்தே இப்படி இந்த ஆர்வத்தை ஊட்ட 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 அப்போ நம்மளும் வந்து ஏதாவது ஒன்று செய்யணும்னு அந்த நாடகத்துறையை விட்டுட்டு நான் அப்படியே இங்கிட்டு ஆடல் பாடல் தொழிலுக்கு வந்துட்டேன். நான் பண்ணினது எம்ஜிஆர், ரஜினி, சிவாஜி, கமல், அதே மாதிரி அவர் டணால் தங்கவேல், இப்படி ஏகப்பட்ட கேரக்டர்கள் நான் புதுசு புதுசாக உருவாக்கி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நானும் வந்து ஒரு ஐம்பது விதமான கேரக்டர் போடக்கூடிய ஆர்டிஸ்ட்டுகளை உருவாக்கியிருக்கேன். அப்போ இப்படியே வரக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு வந்து மூணு பசங்க இருக்காங்க. மூத்த பையன் வந்து பிஏ எக்கனாமிக்ஸு எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு பேங்க் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கோல்டு மெடலிஸ்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து இதாக இருக்கார். அதாவது என்ன இருக்காருன்னா ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ரெண்டாவது பையன் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு ஓப்போவில் வந்து மேனேஜராக இருக்கார். மூணாவது பையன் ப்ளஸ் டூ படிக்கிறாப்புல, இப்போ எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்து அம்பேத்கருடைய ரசிகர், பரம ரசிகர். அவர் அவர் வந்து எம்ஏபிஎல் பண்ணணும், அவர் ஐயா மாதிரி பாராட்டில் ஆகணுன்ற ஒரு எண்ணம் அவருக்கு.
பெரிய வழக்கறிஞரா ஆகட்டும், அந்த குழந்தையும் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்.
இதுதான் ஆமாம், நன்றிம்மா. ஆமாம்,
உங்க பல முக அரசன், பலமுக மன்னன், அந்த பேர் இன்னும் சிறக்கட்டும்.
பலமுக மன்னன். ம்
இதற்குண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கட்டும். அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன்.
நன்றிம்மா, நன்றி. இதில் கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ நான் உங்க முன்னால் நான் உட்காந்துருக்கிறேன்னா நான் மறுபிறவியாக தான் இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துச்சு என்னுடைய வாழ்க்கையில். நான் வந்து இரவும் பகலுமாக முழிச்சு முழிச்சு ப்ரோக்ராம் பண்ணதுனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நான் ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்கேன். ஓப்பன் சர்ஜரி பண்ணி கரண்ட் ஷாக் வச்சு தான் என்னை உயிரே மறுபடியும் எடுத்து விட்டாங்க. என்னுடைய மூத்த மகன் தான் என்ன பண்ணாப்புல, நீ வீட்டில் இருந்தீன்னா அதே யாபகமாகவே இருக்கும்பா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வருஷமாக நான் இங்கே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மேம்.
நல்ல உடல், உங்களுடைய மனதுக்கும் இந்த கலை இருக்கு இல்லையா, நல்ல உடல் நலத்தோட உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியையும் பார்க்க வைக்கும். நம்ம ச நேயர்கள் சார்பாகவும் நான் அந்த வாழ்த்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மேலும் பல விருதுகள் உங்களுக்கு கிடைக்கணும்.
நன்றி, நன்றிம்மா. ஓகே.
இப்போ நம்ம முடிக்கணும்.
ஆமாம்,
நான் என்ன சொல்ல கேட்கணும்னு நினைக்கிறப்போ அதை சொல்லி முடிச்சிட்டீங்க. குடும்பம் பற்றியும் இந்த இதுவும் பண்ணிட்டீங்க.
ம் சொல்லிட்டேன் சார்.
உடல் ஆரோக்கியத்தோட நீங்க இருக்கணும். இப்போ நம்ம நேயர்களுக்காக கலை குறித்து இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு குறித்து காற்றுவெளி சேனல் நேயர்களுக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அதை சொல்லுங்க.
நன்றி. ம்
எதுவாகட்டும், உடல் ஆரோக்கியத்துக்காகவா, மன ஆரோக்கியத்துக்காக, கலை சார்ந்தா, இல்லைன்னா எதுவாக இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க. அதோட முடிச்சுக்கலாம்.
கலைத்தொழில்ன்றது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு தொழில். அதாவது பகல் பூரா வந்து மம்மட்டி எடுத்து வெட்டி ரொம்ப உழைத்து களைத்தவர்களை வந்து இரவு நேரத்தில் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கலைத்தொழில் வந்து இந்த கலைத்தொழில். இந்த கலைத்தொழிலில் இருக்கக்கூடியவங்க வந்து கலைத்தொழிலுக்கு வரணும் வரணும் வரணும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. நூற்றுக்கு நாற்பது பர்சன்ட் இதில் வந்து இந்த கலைத்தொழிலுக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கலைத்தொழிலில் வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் பண்ணணும். அந்த கலைத்தொழிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த என்னுடைய முப்பத்தேழு வருஷ அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். என்னை எப்படியே மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் அந்த கலைத்தொழிலில் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, வந்தால் மது பழக்கத்துக்கு அடிமையாயிருவாங்க, கெட்ட சகவாசங்களுக்கு அடிமையாயிருவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் கலைத்தாயோட பிள்ளையாக வாங்க, கலைத்தாய்க்கு தொண்டு செய்கிறேன்னு வாங்க. வந்தீங்கன்னா இந்த கலைத்தொழில் கலைத்தாய் உங்களை விட மாட்டாங்க, சும்மா விட மாட்டாங்க. இந்த கலைத்தாய் அம்மா உங்களை பெரிய அளவு கொண்டு போவாங்க. நடிகர் தலைவர் சிவாஜியாக இருக்கட்டும், முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதராக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக தெய்வீகத்துக்கிட்ட தன்னை ஒப்படைச்சிருவாங்க. அந்த தெய்வீக தன்மையில் அவங்க ஒப்படைச்சதுனால தான் இன்றைக்கி அவங்களாம் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதற்கொண்டு சொல்கிறேன், கடவுள் பக்தி தான் ஃபஸ்ட்டு. கடவுள் பக்தியோடு இருக்கிறவங்கள்ட்ட கலைத்தாய் கண்டிப்பாக குடியிருப்பா.
இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு இந்த அழகான ஒரு வாய்ப்பை எனக்கு இந்த ஹோட்டலில் கொடுத்து இன்றைக்கி உங்களையும் வந்து பேச வச்ச எங்கள் ஹோட்டலுடைய ஹோட்டலுடைய உரிமையாளர் எங்கள் அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னைய பேட்டி எடுத்த அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலையில வந்து எட்டு மணிக்கு சாப்பிட்டு இப்போ மூணு மணி ஆக போகுது.
ம் ம்
உங்க நேரம் முடிஞ்சு போறதுக்கு முன்னாடி கூட நேர்காணல் நீங்க கொடுத்ததற்காக நேயர்கள் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் நான் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம் ம்
நன்றி.
ஓகே, நான் இப்போ இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பூரா உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். இதில் நல்ல விஷயங்களை எடுத்துக்கங்க. தவறாக ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து ஒரு வருஷத்தை சொல்லியிருப்பேன், இல்லை யாரையாவது பற்றி சொல்லியிருப்பேன், அதில் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் என்னுடைய கலைப்பயணம் தொடர எல்லாம் வல்ல இறைவன் இடத்துல எனக்காண்டி பிரார்த்தனை பண்ணுங்கள். அதே மாதிரி அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வில் மற்றொரு ஆளுமையுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.
காற்று வெளி ஏழை கண்ணம்மா, காற்று வெளி ஏழை கண்ணம்மா, உந்தன் காதலை எண்ணி தவிக்கின்றேன். காற்று வெளி ஏழை கண்ணம்மா, உந்தன் காதலை எண்ணி கழிக்கிறேன். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொப்பனந்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ.